பிரபல நடிகரும் குக் வித் கோமாளி பிரபலத்தினுடைய தாயார் பார்த்தீங்கன்னா இப்போ உயிரிழந்திருக்கிறாங்க. இதனால ரசிகர்கள் பார்த்தீங்கன்னா இப்போ அந்த பிரபலத்துக்கு ஆறுதல் சொல்லிட்டு இருக்கிறாங்க. அது குறித்து பார்க்கலாம். கடந்த 2014ஆம் ஆண்டு நடிகர் பார்த்திபன் இயக்கி தயாரித்த படம் தான் கதை, திரைக்கதை, வசனம், இயக்கம் அப்படிங்கிற படம். இந்த படம் மூலியமா தமிழ் சினிமாவில் நடிகராக களமிறங்கினவர் தான் நடிகர் சந்தோஷ் பிரதாப். கிட்டத்தட்ட 20க்கும் அதிகமான படங்கள் நடித்தாலும் சரியான அங்கீகாரம் கிடைக்கல அப்படின்ட்டு தான் சொல்லணும். இவர் நடித்த படங்கள்ல தாயம், பயமா இருக்கு, பொதுநலன் கருதி இந்த மாதிரியான படங்கள் விமர்சன ரீதியா நல்ல வரவேற்பை பெற்றது. படங்கள்ல நடிச்சுக்கிட்டு இருந்தவர் திடீர்னு VijayTV cook with Comali season 3ல பார்த்தீங்கன்னா கலந்துக்கிட்டாரு. அந்த ஷோ மூலியமா மக்கள்கிட்ட ஒரு பெரிய அங்கீகாரமுமே இவருக்கு கிடைச்சிது. சினிமாவில் இப்போ வெற்றியை நோக்கி டிராவல் பண்ற சந்தோஷனுடைய வாழ்க்கையில ஒரு மிகப்பெரிய சோகம் நடந்திருக்குது. அதாவது சந்தோஷினுடைய தாயார் இந்திராபாய் உடல்நல குறைவால இப்போ ஹாஸ்பிட்டலில் சிகிச்சை பெற்றுட்டு வந்த நிலையில நேற்று மாலை 7:40 மணி அளவுல உயிரிழந்திருக்கிறாங்க. இவங்களுடைய இறுதி சடங்கு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு பிற்பகல் 3 மணிலிருந்தே 4 மணி அளவுல வேலூர் மாவட்டம் அரக்கோணத்தில் வைத்து நடைபெறும் அப்படிங்கிற மாதிரி தெரிவிக்கப்பட்டிருக்குது. இதுக்காக சந்தோஷ் பிரதாப்புக்கு பார்த்தீங்கன்னா இப்போ ரசிகர்கள் பலருமே ஆறுதல் சொல்லிட்டு வராங்க. ஸோ இனி இது குறித்த உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ஸில் ஷேர் பண்ணுங்க.